வணக்கம், இது அலையொலி செய்தி ஊடகம், மக்களுக்கான ஆன்மீக செய்திகள். நீங்கள் உள்நாட்டு வெளிநாட்டு செய்திகளை தெரிந்து கொள்ள அலையொலி இணையதளத்தை நாடலாம். அதே வேளையில் அலையொலியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் அன்றாட செய்திகளுக்கு இது அலையொலி. மலேசியாவில் முதல் அலங்கார விளக்கு ஆலயமாக திகழ்கிறது பிறை காளிகாம்பாள் ஆலயம். அண்மையில் நடைபெற்ற ஆலய திருவிழாவை முன்னிட்டு பொதுமக்கள் வழங்கிய முப்பதாயிரம் நன்கொடை பணத்தில் தமிழகத்தில் தயார் செய்து மலேசியாவிற்கு கொண்டு வரப்பட்டு பிறை காளிகாம்பாள் ஆலயத்தில் பொருத்தப்பட்டுள்ளது. காளிகாம்பாள் உருவம் பொருந்திய வண்ண விளக்குகள் பிறை வட்டாரத்தில் அனைவரின் கண்ணையும் கருத்தையும் பறிக்கும் ஓர் அற்புத காட்சியாக திகழ்கிறது. நூறு ஆண்டு வரலாற்றை கொண்ட காளிகாம்பாள் ஆலயம் பழைய கம்பத்து இடத்திலிருந்து முப்பத்தி ஒரு ஆண்டுக்கும் முன் பிறை நகர்ப்புறத்தில் இடம்பெயர்ந்து இரண்டு முறை நன்னீராட்டு பெருவிழாவும் செய்துவிட்டதாக கடந்த பத்தொன்பது ஆண்டுகள் ஆலயத்தின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மோகன் துரைசாமி கூறினார்.
வணக்கம். நம்ம வந்து பிறை காளிகாம்பாள் கோயில் தலைவர். நம்ம வந்து முப்பத்தி ஒரு வருஷம் கோயில். இது பழைய கோயில் வந்து பழைய இடத்துல தாமாவில் இருந்துச்சு. அது வந்து பீண்டா பண்ணிக்கு வந்து முப்பத்தொரு வருஷம். அப்போ முப்பத்தி ஆறு வருஷம் திருவிழாவும் செஞ்சுருக்கோம். அது நம்ம பொறுப்பில் தான் அந்த விளக்கெல்லாம் போட்டு எல்லாம் எல்லாம் பொறுப்பில் செஞ்சோம். நம்ம கோயில் நிர்வாகம் நமக்கு ரொம்ப ஒத்துழைப்பு ஒத்துழைப்பாக இருக்கிறனால தான் நம்ம எல்லாம் செய்ய முடியுது. இங்கே உள்ள மக்களும் நமக்கு ரொம்ப ஒத்துழைப்பு. இந்த பண வாய்ப்பு எல்லாமே வந்து மக்கள்லாம் கொடுக்குறாங்க. எந்த ஒரு குறை இல்லாமல் எல்லோரும் நமக்கு பணம் எல்லாம் கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆதரவு நமக்கு ரொம்ப இங்கே ஆதரவு இருக்குது. வந்து நம்ம முந்தி ஆரம்பத்தில் வந்து பழைய கம்பமாக இருந்துச்சு, தமிழ் இருந்தப்ப கம்பம் இருந்துச்சு. அங்கேருந்து கோ பழமைவாய்ந்த கோயில், அது நூறு வருஷம் மேலே உள்ள கோயில். அப்போ அது வந்து தாமான் வந்து இப்போ கட்டப்படணும்னு சொல்லி பிரித்து இங்கே கொடுத்தாங்க. அப்போ இங்கே வந்து முப்ப முப்பத்தொரு வருஷம் ஆச்சு. அப்போ பிறகு அந்த முப்பத்தொரு வருஷத்தில் முப்பத்தி வருஷம் திருவிழாவும் முடிச்சிட்டோம். இந்த வருஷம் முப்பத்தி ஓராவது வருஷம் திருவிழா முடித்தோம். பிறகு நம்ம இந்த கோயிலில் வந்து நம்ம குருக்கள் நமக்கு ரொம்ப ஒத்துழைப்பு, எல்லாத்துக்கும் அவர் தான் ஒத்துழைப்பு. எல்லாமே குருக்கள் நமக்கு ஒத்துழைப்பு, நம்ம பொதுமக்கள் நம்ம நிர்வாகமாக நமக்கு ரொம்ப ஒத்துழைப்பு. நம்ம நிர்வாகத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் நல்லா பாடுபடுவாங்க, எல்லா வேலையெல்லாம் நல்லா செய்வாங்க. நம்ம கோயிலுக்கு ரொம்ப ஆதரவு இருக்குது.
நீண்ட காலம் இதே ஆலயத்தில் குருக்களாக பொறுப்பு வகித்து வரும் வா சரவணன் ஆலயத்தில் அமையப்பட்டுள்ள வழிபாட்டு தெய்வங்கள் குறித்தும் விளக்கினார்.
வணக்கம் ஐயா. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, வாழ்க வளமுடன்.
இந்த காளிகாம்பாள் ஆலயத்தில் காளிகாம்பாள் அன்னையின் மகிமையே ஒரு பெரும் புகழோடு அந்த ம மலேசியா நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். ஆக இந்த ஆலயத்தில் நான் ஒரு முப்பது வருட காலமாக பணியாற்றி கொண்டு இருக்கின்றேன். இந்த ஆலய நிர்வாகமும் எனக்கு ஒரு உறுதுணையாக இருந்து என்னை ஒரு அவங்கள ஒரு ஒரு தொண்டராகவும் நிர்வாக தொண்டராகவும் வெறும் குருக்களாகவும் என்னை மதித்து ஆலயத்தில் வைத்திருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தில் விநாயகர், முருகன், அம்பாள், ஆஞ்சநேயர், லட்சுமி நாராயணா, நவக்கிரகன், நவக்கிரக இது விநாயகர், பரிவார தேவதைகள்லாம் இருக்கின்றார்கள். அனைத்து சுவாமிகளும் நல்ல முறையில் பணியாற்றி வருகின்றேன். ஆக இந்த ஆலயத்தில் நமது முப்பத்தி ஓராம் ஆண்டு நிறைவாக திருவிழாவை முன்னிட்டு வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது, முடிந்தது. இந்த ஆலயத்தில் மிக சிறப்பு என்னவென்றால், இந்த வருடம் புதிதாக நமது ஆலய நிர்வாக தொண்டர்கள், ஆலய தலைவர்கள் மூலமாக இந்த ஊரிலேருந்து இந்தியாவிலேருந்து இந்த லைட் செட் பண்ணி அவங்களுடைய ஆதரவுடன், என்னுடைய ஒத்துழைப்புடனும் பொதுமக்களுடைய ஒத்துழை ஒத்துழைப்புடனும் இந்த இதை நான் செலுத்தி இந்த முறையை அனுப்புகின்றேன். இந்த திருவிழாவையும் ஒத்துழைப்போடு முடித்து நல்லபடியாக முடிந்துவிட்டது. இந்த ப ஆலயத்தில் நாற்பத்தெட்டு நாள் நமது ஆலயத்தில் நாற்பத்தெட்டு நாள் மஞ்சள் நீர் ஊற்றுறது அபிஷேகம். இது ஒரு எந்த மாநிலத்திலையுமே இல்லை. இந்த காளிகாம்பாள் பிறை தாமான் இந்திராவாசி அம்பாள் அருள்புரிந்து பொதுமக்கள் அனைவரும் இந்த நாற்பத்தெட்டு நாள் காலையிலையும் மாலையிலையும் திரளாக வந்து அவங்களுக்கு பணிவிடை செய்து நல்லபடியாக இந்த திருவிழாவை நடத்தி பெரும் சிறப்பாக இந்த நாற்பத்தெட்டு நாள் மஞ்சள் தண்ணி ஊற்றுறது இது நமது ஆலயத்தில் நடத்தி வந்து கொண்டு முடிந்தது. அது ஒரு அம்பாளுக்கு ஒரு மிக மிக சிறப்பு. இந்த அம்பாளுடைய மகிழ வேண்டாம், கேட்ட வரம் கொடுப்பவள், எதை கேட்குறீங்களோ அதையெல்லாம் நினைத்து கொடுக்கவள், எதை கேட்டாலும் அதை சாதித்து கொண்டு கொடுப்பவள். பொதுமக்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதனால் அவங்க என்ன கேட்டாலும் இந்த ஆதரவு அம்பாளுக்கு பரிபூரணமாக கொடுக்கின்றார்கள். அதனால் இந்த அம்பாளுக்கு என்றைக்குமே புகழும் பேரும் இருக்கின்றது. அதே மாதிரி இந்த ஆலய நிர்வாகமும் ஒத்துழைப்போடு மக்களுக்கு பணிபுரிந்து நல்லதை செய்து கொடுக்கின்றார்கள். மிக சிறப்பாக இந்த திருவிழா நடந்து கொண்டது. மிக இந்த ஆலய நிர்வாகத்துக்கு தான் நான் நன்றியும் சொல்லியிருக்கணும். அவங்க ஒத்துழைப்போடு இந்த காளிகம்பாளுக்கு நல்ல பணிவிடை செய்து வாழ்க வளமுடன். நன்றி.
தமிழகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அலங்கார விளக்குகளால் பிறை காளிகாம்பாள் ஆலயம் களை கட்டியுள்ளதுடன் பக்தர்கள் கூட்டமும் பொதுமக்களும் ஆலயத்திற்கு திரண்டு வருகிறார்கள். ஆலய தலைவர் மோகன் விவரித்தார். அலங்கார விளக்கு தொடர்பாகவும் அவர் விளக்கமளித்தார்.
யாதுமானாய் எங்கும் நின்றாய் அருள் வடிவே, யாதும் ஆனாய் எங்கும் நின்றாய் அருள் வடிவே. உன் பேரை சொன்னால் தீ கூட குளிரும் ஐம்பூதமரசாளும் காளிகாம்பாள். உன் பேரை சொன்னால் தீ கூட குளிரும் ஐம்பூதமரசாளும் காளிகாம்பாள். யாதுமானாய் எங்கும் நின்றாய் அருள் வடிவே, யாதுமானாய் எங்கும் நின்றாய் அருள் வடிவே. ஆலகால விஷம் உண்டவனின் கோலமாமணி அம்பிகையே, நீலகண்டன் இடபாகமென திகழ்ந்தாய் திரிபுர சுந்தரியே. ஆலகால விஷம் உண்டவனின் கோலமாமணி அம்பிகையே, நீலகண்டன் இடபாகமென திகழ்ந்தாய் திரிபுர சுந்தரியே. காவல் தெய்வமே நீ, எமை காக்கும் தெய்வமே நீ. காவல் தெய்வமே நீ, எமை காக்கும் தெய்வமே நீ. ஈஸ்வரி பரமேஸ்வரி ஜெகதாம்பா காளிகாம்பா, ஈஸ்வரி பரமேஸ்வரி ஜெகதாம்பா காளிகாம்பா.